Indigo வந்து ஒரு புது flight சர்வீஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க டு abuthabi. வாரத்தில் 3 நாள், டியூஸ்டே, தேர்ஸ்டே அண்ட் சாட்டர்டே. இந்த flight பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே வந்து 7:40க்கு டேக் ஆஃப் ஆகி அங்கே 10 o'clock காலையில் போய் சேர்கிற மாதிரியும், return flight from Abu Dhabi to Coimbatore பார்த்தீங்கன்னா நைட் 12:40க்கு ஒரு அங்கே டிபார்ச்சர், இங்கே காலையில் 6:25க்கு வர மாதிரி ஒரு flight. இது வந்து it's a welcome move by IndiGo. ஏன்னா நமக்கு வந்து வெஸ்டர்ன் சைட் மிடில் ஈஸ்ட்டுக்கு ஒரு கனெக்ஷன் வேணுங்கிறது கோயம்புத்தூருக்கு ஒரு நீண்ட நாள் இது ஒரு ஆசை, இது ஒரு தவம்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து ஈஸ்டர்ன் சைட் கனெக்ஷன் இருக்குது. இப்போ நமக்கு வந்து சிங்கப்பூர் போகணும், சிங்கப்பூர் அண்ட் பியாண்ட் போகணும்னு நமக்கு கனெக்ஷன் இருக்குது. இதே வெஸ்டர்ன் சைடு போகணும் அப்படின்னா நமக்கு வந்து இருக்காங்க, அஃப்கோர்ஸ் ஏர் அரேபியா இருக்காங்க, பட் நமக்கு வந்து அங்கேருந்து ஃபர்தர் கனெக்ஷன்ஸுங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்குது. So Abu Dhabi is one of the preferred destinations நமக்கு. அதனால அங்கிருந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு போகிறவங்க வந்து தாராளமாக அந்த flight எடுக்கலாம். அப்போ அபுதாபிலேருந்து அண்ட் பியாண்ட் இப்போ நமக்கு வந்து யூரோப் போகணும், யூஎஸ் போகணும், to the eastern side of US போகணும் அப்படின்னா இது வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக் கனெக்ஷனாக கண்டிப்பாக நமக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நமக்கு வந்து அப் டு abuthabi தான் வந்து flight சர்வீஸ் இருக்குது. இப்போ நமக்கு வந்து அவங்களோட எட்டிஹாடோட ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து வேணுங்கிறது ஒரு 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 ரிக்வெஸ்ட்டாக நம்ம வச்சுக்கிறோம். அட்லீஸ்ட் indigo டீம் வந்து if they can work with code share அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயே இங்கேயே பேக்ஸ் லோட் பண்ணிவிட்டு நம்ம எண்ட் டெஸ்டினேஷன் வரைக்கும் ஒரே பிஎன்ஆர் பேக்ஸ் அங்கே வந்து பிக்கப் பண்ணுற மாதிரி இருந்தால் it is a fantastic service for Coimbatore. இது கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா நம்ம ரீஜன் வந்து it's very unique. நமக்கு வந்து சென்னைக்கு அப்புறம் தமிழ்நாடுல கோயம்புத்தூர் வந்து is one of the very big airports for domestic connections. ஆனால் இன்டர்நேஷ்னல் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. டெய்லியுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 மக்கள், 1000 பேர்த்துக்கு மேலே வந்து பக்கத்தில் இருக்கிற நிறைய ஏர்போர்ட்ஸ் போய் அவங்க வந்து flight எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கொச்சின் போகிறாங்க, பெங்களூர் போகிறாங்க, சென்னை போகிறாங்க, ஈவன் டெல்லி, பாம்பே வரைக்கும் they certainly travelling to catch an international flight. இது வந்து இது நமக்கு ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி. ஏன்னா கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்குது, மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி இருக்குது, இப்போ ஐடி ஃப்ளரிஷ் ஆகிட்டு இருக்குது, நிறைய ஐடி பார்க்ஸ் வராங்க. இப்போ இந்த ஐடி பார்க்ஸ்க்கெல்லாம் வந்து இப்போ வந்து வரும்போது அவங்க கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அப்ராடில் இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது கோயம்புத்தூருக்கு வரணும் அப்படின்னா ஒன் ஸ்டாப் கனெக்ஷன் இருந்தால் இது வந்து ஒரு fantastic opportunity for this region to grow even better. இப்போ இந்த ரீஜன் நான் சொல்லும்போது வெறும் கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், இந்த பக்கம் நீலகிரிஸ், பாலக்காடு, இவங்க எல்லாத்துக்குமே இது வந்து கோயம்புத்தூர் ஒரு ஹப் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி மோர் அண்ட் மோர் ஃப்ளைட்ஸ் வரணுங்கிறது ஒரு request. But again a big thank you to IndiGo for giving us this connection. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய அசோசியேஷன்ஸ், நிறைய இண்டஸ்ட்ரி பாடிஸ் அவங்க எல்லாருமே போய் பீன் ரீச்சிங் அவுட். இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா we are part of one organisation called Coimbatore Next. இது என்னன்னா கோயம்புத்தூர் இருக்கிற லீடிங் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாரும், for example CII, Codissia, SIMA, SIMA, chamber, Coimbatore Kongu global forum, இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒன் வாய்ஸாக ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம். abuthabi மட்டும் இல்லை, இன்னும் மல்டிபிள் டெஸ்டினேஷன்ஸ் நாங்கள் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. For example even Colombo Sri Lanka, sorry Colombo Sri Lanka and Singapore and multiple other destinations வந்து அவங்க கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களோட மட்டும் இல்லை, Air India has also promised better connectivity. We are also in ஃபியூச்சரில் வந்து நாங்கள் இப்போ தாய் ஏர்வேஸோட ஒர்க் பண்ணுறோம், எத்திஹாடோட பேப்பர் டிஸ்கஷன்ஸில் இருக்கோம், இவங்களோட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸோட டிஸ்கஷனில் இருக்கோம். இந்த மாதிரி more and more airlines they should come forward. கோயம்புத்தூருக்கு இன்னும் பெட்டர் கனெக்டிவிட்டி கொடுக்கணுங்கிறது எங்கள் ரிக்வெஸ்ட். இப்போ துபாய் வந்து நம்ம கேட்கலாம், ஏன் abuthabi இல்லாமல் துபாய் இல்லாமல் abuthabi போனோம் கனெக்டிவிட்டி வந்துச்சு நீங்கள் கேட்கலாம். துபாய் பார்த்தீங்கன்னா we have Indian government ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, சீட்ஸ் அலோகேஷன் மாதிரி இருக்குது. ஸோ துபாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 65,000 சீட்ஸுங்கிறத எக்ஸாஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இதுக்கு மேலே வந்து கேப் கிடையாது. So the next preferred destination is Abu Dhabi, which will connect us to the west. இப்போ இந்த indigo வோட abuthabi flight பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி லான்ச் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 25,000 ரூபா தான் வருது. இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும் அண்ட் பட்ஜெட் பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் இந்த rate. At this point of time இப்போ பார்த்தீங்கன்னா நேரோ பாடி ஏர்கிராஃப்ட் தான் இங்கே வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. That is 3+3 configuration நம்ம ரெகுலர் indigo flight இருக்குது. இப்போ நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேன்ஷன் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இது சாங்ஷன் ஸ்டேஜில் இருக்குது. அது நடந்தால் நமக்கு airport runway expansion, airport எக்ஸ்பேன்ஷன்லாம் நடக்கும்போது ஃப்யூச்சரில் இன்னும் வைட் பாடி ஏர்கிராஃப்ட்ஸ்க்கு இங்கே வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கோயம்புத்தூருக்கு நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது when it comes to business ஆகட்டும், பேசஞ்சர்ஸ் ஆகட்டும். கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேருக்கு டெய்லியுமே வந்து வெளியூர் போய் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே கோயம்புத்தூரில் இருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வெளியே போகிறதுக்கு இல்லை, இப்போ ஃபாரினில் இருக்கிறவங்க, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, படிக்கிறவங்க இருக்காங்க, ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, பிஸ்னஸ் ட்ராவலர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு திரும்பி வரணும் அப்படின்னா 2 flight பிடிச்சிட்டு வர மாதிரி இருக்குது. அண்ட் ஆட் டைம்ஸ் காலையில் ஏர்லி மார்னிங் வந்து லேண்ட் ஆகிறாங்க, நமக்கு திருப்பி ஒரு 4-5 மணி நேரம் வெயிட் பண்ணி வராங்க. அதெல்லாம் இல்லாமல் டேரெக்டாகவே ஒரு கனெக்ஷன் மாதிரி இருந்தால் இது சர்டன்லி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் IndiGo more and more connections இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் டெஸ்டினேஷன்ஸ்க்கு கொடுக்கணுங்கிறது எங்கள் வேண்டுகோள். And thank you.